உடைப்பு ஏற்பட்டிருப்பதனால் தண்ணீர் பஞ்சம் உண்டாகும் என்று கிராம மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தடுப்பணையை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கா? அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மகன். தர்மபுரி அருகே பொதுப்பணித்துறை தடுப்பணை வந்து உடைக்கப்பட்ட சம்பவம் விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டம் பாலகோடு அருகே எக்காண்டஅள்ளி கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் வாழ்வாதாரம் சுமார் தண்ணீரை நம்பியே பெரும்பாலும் உள்ளது. தற்போது தொடர் பருவமழை பெய்து வருவதால் எக்காண்டஅள்ளி ஆற்று பகுதியில் தொடர்ந்து தண்ணீர் வரத்திருந்தது. எக்காண்டஅள்ளி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டு இருந்த நிலையில் சில மர்ம நபர்கள் சில நாட்களுக்கு முன்பு தடுப்பணையை உடைத்துள்ளனர். இதனால் அப்பகுதி விவசாயிகள் சுமார் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடும் பாதிப்பு அடைந்து வருகின்றனர். இப்பகுதியில் பல்வேறு சமூகத்தில் வசித்து வந்தாலும் சில மர்ம நபர்கள் மது போதையில் இந்த பொதுப்பணிக்கு துறைக்கு சொந்தமான தடுப்பணை உடைக்கப்பட்டதால் குடிநீர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் அப்பகுதியில் கரும்பு, நெல் உள்ளிட்டவை விவசாய பயிர்கள் கடும் பாதிப்பு அடைவது மட்டுமின்றி பொருளாதாரம் பாதிப்பு ஏற்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மோகன்.
தருமபுரி அருகே தடுப்பணை உடைக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஆறுமுகம்.
இங்கே தூள்செட்டி ஏரியிலன்னா வர்ற தண்ணி நீண்ட காலமாக ஒரு 15-20 வருஷத்துக்கு பின்னாடி இப்போ தான் நீண்ட காலமாக தண்ணி இல்லாத இப்போ தான் வந்துச்சு. இங்கே தடுப்பணை வந்து பொதுப்பணித்துறையிலன்னா தடுப்பணை கட்டியிருந்தாங்க. அதை வந்து சில பல சமூக விரோதிகள் வந்து இரவோடு இரவாக வந்து ராத்திரி வந்து அதை உடச்சி அதில் இருக்கிற தண்ணி மொத்தமாக வெளியே ஏறி போயினே இருக்குது. இதனால் வந்து வெயில் காலத்துலேயும் மாட்டுக்கும் தண்ணி வர தண்ணி இல்லை, குடிநீருக்கும் பற்றாக்குறை, நெல் வந்து நெட்டுனுக்கிறாங்க, சுற்றியும் நெல் பயிரிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போயிடுச்சுன்னா ஒரு 10-15 நாளைக்குள்ள தண்ணி வந்து எல்லாமே மொத்தமாக வெளியே போயிடும், தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுடும். அவங்க மீது வந்து தமிழ்நாடு அரசு வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி பொதுப்பணித்துறை வந்து இதை கட்டி கொடுக்கணும். ஆனால் நெல் நெட்டு இப்போதான் பூரா பயிர் வச்சு எல்லாம் பூரா நெல் வந்து நிற்குது. ஆனால் அந்த டைம்ல வந்து சமூக விரோதிங்க வந்து உடைச்சிட்டாங்க. அப்பதான் தண்ணி வந்து நிற்கும். இப்படியே போயிருச்சுன்னா நெல்லுக்கு தண்ணி இல்லாத போயிடும்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அகில இந்திய மோட்டார் மக்கள் கட்சி சார்பில்